அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் பண்டப்பள்ளி பாத்தீங்கன்னா மெயின் ரோடு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா நெல்லுக்கணில வந்து இந்த மிஷின் வச்சு வந்து களை எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்துச்சு. இத்தனை நாள் பாத்தீங்க அப்படின்னா நானும் நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணேன், இந்த மாதிரி வந்து மிஷின் பயன்படுத்தி களை எடுத்து பாருங்க, ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து ஆள் பற்றாக்குறை செய்யும், பண பற்றாக்குறையும் சரி, ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து மிச்சம் ஆகும் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து யாருமே வந்து கேட்கல. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு அண்ணா வந்து இது நடவு செய்யறதும் மிஷின்ல தான் நடவு செஞ்சிருக்காரு. இப்போ வந்து களை எடுக்கிறதும் மிஷின்ல தான் களை எடுத்திருக்காரு. இப்போ வந்து அப்படியே கேட்கலாம் பாருங்க, எவ்வளவு செலவாகுது, அதே வந்து ஆள் வச்சாங்கன்னா எவ்வளவு செலவாகுது அப்படியே கேட்கலாம் பாருங்க. ஆனா இப்போ இந்த மிஷின்ல வந்து களை எடுக்கிறதுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு நாள் செலவாகுது?
1500 ரூபா.
1500 ரூபாய். அதே வந்து ஆளை வச்சு செஞ்சோம் அப்படின்னா
ஆயிரத்தி செஞ்சால் 3000 ரூபா கேட்பாங்க, 3500 ரூபா கேட்பாங்க ஏக்கருக்கு.
சரிங்கண்ணா. அதே வந்து இந்த நெல் நாத்து நடவு செய்யறதுக்கு எவ்வளவு செலவாகுது?
அது 3000 ரூபா கூட வரும்.
3000 ரூபாய். சரி, ஆனா இப்போ வந்து ஆள் நடுவதை விட மிஷின் நடுறது ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே. ஃபீல்டில் போட்டு பார்த்தாங்கன்னா இப்போ எல்லாம் தெரியும். இப்போ புதுசாக நட்டுறவங்கலாம் பயப்படுவாங்க.
சரி
நட்டு அடுத்த வாட்டி இப்போ நெல் மூட்டை எக்ஸ்ட்ரா வந்துருந்தா நெக்ஸ்ட் அதே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
சரி. நான் இப்போ வந்து கஸ்டமர் ஃபீட்பேக் எப்படின்னா இருக்கு? நீங்க இப்போ எத்தனை நாள் போயிருக்கீங்க, போன இடத்துல எல்லாம் கஸ்டமர் ஃபீட்பேக் எப்படின்னா இருக்கு?
கஸ்டமர்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நாங்கள் 4 வருஷமாக ஓட்டிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா
எல்லாம் இப்போ எல்லா ஃபீல்டு வந்துக்கிட்டு இருக்கு நிறையா பக்கம்.
சரிங்கண்ணா. ஆனா நீங்க எந்த ஊரு?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்கண்ணா. இப்போ எந்த இடத்துல ஃபோன் பண்ணாலும் கண்டிப்பா போய் ஃபீல்டில் போய் செஞ்சு தரீங்களா?
அதை நம்ம அக்ரி நம்பர் தந்துட்டுங்களா சார்? நம்பர்
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
82 20 48 48 11 96 64.
82 48 11 96 64. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா உங்க அக்ரி மூலியமா ஓனர் மூலியமா வந்து நீங்க செஞ்சு தருவீங்க, எல்லாம் செஞ்சு தருவீங்க.
கால் பண்ணுங்க. ஆமாம்.
ஓகேண்ணா, மிக்க நன்றிண்ணா.
ஓகே.